மொறு மொறுன்னு உளுந்து வடை வெளியில் அவ்வளோ crispy, உள்ளே பஞ்சு போல் சாஃப்டாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு நான் ஒரு கப் போல் உளுந்தை மூணு மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ சின்ன மிக்சி ஜாரில் உளுந்தை சேர்த்துட்டு நாலு போல் ஐஸ் க்யூப்பை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு ஒரு ஐஸ் க்யூப் சேர்த்து மாவை அரைங்க. மாவை நல்லா மை போல் அரையணும். மாவு பொங்கியும் வரணும். இல்லை அப்படின்னா இன்னொரு ஐஸ் க்யூப் சேர்த்துக்குங்க. ரெண்டு ஐஸ் க்யூபே தாராளம் தான் இதுக்கு. உப்பு சேர்த்து நல்லா அரைச்சிக்க அப்படின்னா மாவு நல்லா பொங்கி வரும். ஓகே, மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அது கூட மல்லி இலை, கருவேப்பிலை, மிளகு, சின்ன வெங்காயம் ஒரு அஞ்சு போல், ஒரு ரெண்டு போல் பச்சை மிளகாய் எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறணும் மாவை. இப்போது உளுந்து வடை செய்யும்போது எப்போவுமே ஒரு பவுலில் கொஞ்சம் போல் தண்ணி வச்சுட்டு ஒவ்வொரு தடவையும் கையை தண்ணியில் நனைச்சிட்டு மாவை வடைக்கு தட்டி போட்டிங்க அப்படின்னா ஈஸியாக கையிலேருந்து மாவு வந்துடும். ப்ளஸ் எண்ணெய் கொஞ்சம் கூட தெறிக்கவே தெறிக்காது. எண்ணெயை மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கணும். சிம்மில் வச்சா அதிகமாக எண்ணெய் பிடிக்கும், ஹையில் வச்சா கரிஞ்சு போயிடும். இப்போ ஒரு சைடு மா வடை வெந்த உடனே நம்ம ஜஸ்ட் இப்படி ஒரு ப்ரெஷர் கொடுத்தோடனே அழகாக வடை எலும்பி வந்துடும். ரெண்டு சைடும் மாற்றி மாற்றி மீடியம் ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும் அடுப்பு. முன்னாடியும் பின்னாடியும் மாற்றி மாற்றி போட்டோன்னே ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வரும். ப்ளஸ் அந்த சின்ன வெங்காயத்தோட ஸ்மெல் சூப்பராக அடிக்கும். ஓகே, இப்போது வடை தயாரிச்சு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு ஒரு தேங்காய் சட்னி செய்யணும். ரொம்ப சிம்பிளான தேங்காய் சட்னி. அரை மூடி தேங்காய், ஒரு கால் கப் அளவு பொட்டுக்கடலை, ஒரு ரெண்டு பச்சை மிளகாய், கொஞ்சம் போல் உப்பு, எல்லாத்தையும் நல்லா கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி அரைச்சிட்டு தாளித்து வடையோடு சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள்.